Good bad ugly படத்துலேருந்து ஒரு தரமான அப்டேட் கிடச்சிருக்கு. குட் பேட் அக்லி படத்தோட ஷூட்டிங் வந்து ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட் ஆன நிலமையில இப்போ பார்த்தீங்கன்னா குட் பேட் அக்லி படத்தோட ஏழு நாள் ஷெட்யூல் வந்து மும்பையில் எடுக்க வேண்டியதாக பிளான் பண்ணியிருக்காங்க படத்தோட ப்ரொடக்ஷன் ஹவுஸ். அதுக்காக பார்த்தீங்கன்னா அந்த லொக்கேஷன்ஸ் பார்க்கறதுக்காக நம்ம ஆதிக்க ரவிச்சந்திரன் படத்தோட டீம் எல்லாருமே போயிருக்காங்க. இப்போ கிடச்சிருக்க தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குட் பேட் அக்லி படத்துலேருந்து ஒரு எக்ஸ்க்ளூசிவான அப்டேட் வந்து கிடச்சிருக்குது. குட் பேட் அக்லி படத்துடைய தமிழ்நாடு தியேட்டர் ரிலீஸ் அது பார்த்தீங்கன்னா ரோமியோ பிக்சர்ஸ் வாங்கியிருக்காங்க. விடாமுயற்சி படத்தை வாங்கின ரெட் ஜெயிண்ட் அது பார்த்தீங்கன்னா இந்த படத்தை வாங்குறது காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட விலை அப்படின்றது பார்த்தீங்கன்னா மைத்ரி மூவி மேக்கர்ஸ் அவங்க வந்து ஒரு மிகப்பெரிய விலை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதனால பார்த்தீங்கன்னா இந்த படத்தை வந்து ரோமியோ பிக்சர்ஸ் வாங்கிட்டாங்க. அதாவது ரெட் ஜெயிண்ட் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடை பொறுத்தளவுக்கு நிறைய படத்தை வாங்குறதுனால எல்லா படத்துக்கும் ஒரு கரெக்டான ரேட் அப்படின்றது ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்காங்களாமா. அதனால இந்த படத்தோட ரேட் வந்து அவங்க எதிர்பார்த்ததை விட ஜாஸ்தி இருந்ததுனால வாங்கலை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ மைத்திரியை பொறுத்தளவுக்கு கன்னடா, தெலுங்கானா இதில் பார்த்தீங்கன்னா பெரிய மார்க்கெட் இருக்க ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸு. அவங்க இந்த படத்தை வாங்கலை அப்படின்னா அதுக்கு சரியான ரீசன் அப்படின்னா இந்த படத்தோட விலை அப்படின்றது பெரிய விலை. இந்த படத்தோட ரேட் வந்து அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்களோ அந்த விலைக்கு தான் இந்த படத்தை கொடுப்பாங்க. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா ரோமியோ பிக்சர்ஸ் தான் அந்த ரேட்டுக்கு வாங்கியிருக்காங்க. அதனால இந்த படத்தோட ரேட் அப்படின்றது ரொம்ப கம்மியாக வந்து ரெட் ஜெயிண்ட் கேட்டதுனால ரெட் ஜெயிண்ட்டுக்கு வந்து இந்த படத்தை கொடுக்கல, ரோமியோ பிக்சர்ஸ் வாங்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி தகவல் கிடச்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் படத்தோட பட்ஜெட்டை பொறுத்தளவுக்கு ஆல்மோஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் கோர் வந்து எட்டி இருக்குது அப்படின்ற மாதிரி தகவலும் போயிட்டு இருக்குது இப்போ சோஷியல் மீடியாவில். இதனால இவங்க எதிர்பார்த்த ரேட் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ரெட் ஜெயிண்ட் கொடுக்க வரலையாமா, அதனால ரோமியோ பிக்சர்ஸ்க்கு இந்த படத்தை கொடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி தகவல் கிடச்சிருக்குது. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட்ஸ்ல மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒன் சிஎம் பண்ணுறேன். Thank you friends.